Ayyanar Thunai சீரியல்ல நம்ம சேரன் புரோக்கரை கூப்பிட்டு எனக்கு எந்த பொண்ணா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு பொண்ணை பார்த்து சீக்கிரமா கல்யாணம் முடிங்க அப்படின்னு சொல்லிட்டாப்ல இல்லையா? என்னப்பா இப்படி சொல்ற, அதுக்குன்னு ஒரு குடும்பத்தை நல்ல குடும்பமானு கூட பார்க்கக்கூடாதா அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதெல்லாம் பரவாயில்லைங்க, எனக்கு பொண்ணுன்னு இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி சேரன் பேசுகிறாப்புல. அந்த ரேஞ்சுக்கு போயிட்டாப்புல. அந்த நேரம் பார்த்து புரோக்கருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஸோ அந்த ஃபோன் காலில் ஒரு பொண்ணு தான் பேசுது. அதாவது டைவர்ஸ் ஆக போகிற பொண்ணாட்டுக்கு. ஸோ அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடனே மாப்பிள்ளை வேணும்னு ஃபோன் பண்ணியிருக்காட்டுக்கு. இவர் பேசிட்டு வச்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்கிறாப்புல நம்ம சேரன். புரோக்கருக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு, என்னடா இந்த அளவுக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் வீட்டிலலாம் திட்டுவாங்கப்பா என்னைய அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. அதெல்லாம் நான் பேசிக்கிறேங்க, நீங்கள் அந்த பொண்ணையே பேசி முடிங்க அப்படிங்கிற மாதிரி சேரன் சொல்லிட்டாப்புல. இந்த பக்கம் நம்ம சோழன் வந்து சேரனை பார்க்கறதுக்காக கொஞ்ச நேரத்தில் வந்து இந்த கடைசி நிலா ஆசைப்படுற மாதிரி நம்ம தீபாவளி வீட்டில் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேயே நம்ம பலகாரம்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி சேரனை செய்ய சொல்கிறாப்புல. ஏய் எனக்கு சும்மா கொஞ்ச நாள் சமைக்க மட்டும் தானே தெரியும், எனக்கு பலகாரம்லாம் செய்ய தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாப்புல. உடனே சோழன் வந்துக்கிட்டு பரவாயில்லண்ணே, அதுக்கு நான் என்ன பண்ணணும்னு அரேஞ்ச் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. இப்போ நைட் டைம் ஆகிடுது. தீபாவளிக்கு மொதல் நாள் வந்து எல்லாருமே வெடி வெடிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம பல்லவனும் பாண்டியனும் வந்து பார்த்திங்கன்னா மெழுகுவர்த்தியை வெளியில் ஏற்றி வச்சுக்கிட்டு வெடியெல்லாம் கொண்டு வந்து வெடிக்க ஆரம்பிக்கிறாப்புல. நம்ம நடேசன் வழக்கம் போல் காசெல்லாம் கரியாக்குறானுங்க அப்படின்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. நம்ம சேரன் அதுக்கப்புறம் நிலா இவங்க எல்லாத்தையுமே அழைச்சிக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா வெடி வெடிக்கிறாங்க. கம்பி மத்தாப்பு இதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் கார்த்திகாவும் அங்கே வராங்க. ஸோ கார்த்திகாவும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட சேர்ந்து தீபாவளியை செலிப்ரேட் பண்ணுற மாதிரி காமிக்கிறாங்க. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த பக்கம் நம்ம வானதியை காமிக்கிறாங்க. வானதி என்னடானா வெடியெல்லாம் சும்மா கையாலேயே பற்ற வச்சு தூக்கி போட்டு வெடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க அண்ணன் கூட ஏய் கையில் வெடிச்சிட போது இந்தாண்ட தூக்கி போட்டுறாத அப்படின்னு சொல்கிறாப்புல. நம்ம வானதி அவங்க அண்ணனையே மிரட்டுறாங்க. கொஞ்ச நேரத்தில் பாண்டியன் அங்கே வந்து ஃபோன் பண்ணி கூப்பிடுறாப்புல அந்த தெரு முகனைக்கு. நம்ம வானதியும் போகிறாங்க. ஸோ வானதிக்காக நம்ம பாண்டியன் ஒரு சுடிதார் எடுத்திருக்காப்புலையாட்டுக்கு சுடிதாரையும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் லட்டு வாங்கிக்கிட்டு வந்ததையும் கொடுக்குறாங்க. நம்ம வானதிக்கு பயங்கர சந்தோஷம், நீ ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறதே எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு இதை தான் நான் போடுவேன், போட்டுட்டு உனக்கு ஃபோட்டோ அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதோட இன்னும் எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.